பதினெண் சித்தர் போற்றிகள், குருநாதர் திருவடிகள் போற்றிகள். இன்றைய பதிவில் பதிவு செய்ய இருப்பது பூஜை செய்பவர்கள் இதை பார்க்க வேண்டாம் என்ற பதிவு தான். தயவுசெய்து பூஜை செய்பவர்கள், அர்ச்சனை செய்பவர்கள், அபிஷேகம் செய்பவர்கள் இந்த வீடியோ பார்க்காதீங்க, அடுத்த பதிவுக்கு போயிடுங்க. அது ஏன் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க மட்டும் இந்த வீடியோ தாராளமாக பார்க்கலாம். sittargal பல பாடல்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் சிவ வாக்கிய சித்தர் அருள் அருளிய ஒரு பாடல் தான் இன்றைய பதிவு. பாடலானது, ஓசையுள்ள கல்லை நீர் உடைத்திரண்டாய் செய்துமே வாசலில் பதித்த கல்லை மழுங்கவே மதிக்கிறீர், பூசனைக்கு வைத்த கல்லில் பூவும் நீரும் சாத்திரீர், ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல்லு சொல்லுமே. இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இலக்கண வார்த்தைகள், மழுங்க என்றால் தேயும்படி என்ற அர்த்தம், ஈசன் என்றால் இறைவனை குறிப்பது, உகந்த என்றால் பிடித்த பொருட்கள் என்ற அர்த்தம், சொல்லுமே என்றால் கூறுங்கள், நீங்களே சொல்லுங்கள் என்ற அர்த்தம். இதற்கான விளக்கம், ஓசையுள்ள கல்லை நீர் உடைத்து இரண்டாய் செய்துமே வாசலில் பதித்த கல்லை மழுங்கவே மிதிக்கிறீர். ஒரு ஓசை வரக்கூடிய ஒரு கல், அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாக உடைக்கிறது. ரெண்டானா பல நூறுகளாக உடைக்கிறது தான் இந்த இடத்துல இரண்டான்னு சொல்லியிருக்கிறது. அதில் ஒரு கல்லை வாசலில் பதிக்கிறது. கோவிலை உள்ள என்ட்ரன்ஸ் போகும்போது ஒரு கல் பதிச்சிருப்பாங்க, அதை தொட்டு கும்பிடுவோம், தாண்டி போவோம். சிலர் உக்காந்துப்போம், சிலர் மிதிச்சுட்டு தான் போவோம். அந்த கல்லை தான் சொல்லியிருக்கிறது. ஓசையுள்ள கல்லை நீர் உடைத்து இரண்டாய் செய்துமே வாசலில் பதித்த கல்லை மழுங்கவே மிதிக்கிறீர். அந்த கல் தேயும்படி மிதிச்சு மிதித்து நடக்கிறோம். பூஜனைக்கு வைத்த கல்லில் பூவும் நீரும் சாத்திரீர். அதே கல்லை பூஜைக்காக வைத்தால் பூவை வைக்கிறோம், அபிஷேகம் பண்ணுறோம், நீரை ஊற்றி நம்ம பல அபிஷேகங்கள் செய்கிறோம், ஆராதனைகள் செய்கிறோம். ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல் சொல்லுமே. இதில் இறைவனுக்கு எந்த கல் அவசியமானதுன்றதை நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கார் சித்தர். ஒரு கல்லை இரண்டாக உதைக்கிறோம், ஒரு கல்லை வாசலில் பதிக்கிறோம், இன்னொரு கல் கிர கருவறைக்குள்ளே வைக்கிறோம். இரண்டும் ஒரே கல் தானே. இதில் இறைவனுக்கு பிடித்தது எந்த கல், இதில் இருப்பது இறைவன் எங்கே என்பதுதான் இதுக்கான கேள்வி. இதில் அவர் சொல்ல வரக்கூடிய கருத்து, புற பூஜை அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர்த்து நம் மனக்குள் மனதுக்குள் நமக்குள் ஆத்மபூர்வமாக அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருப்பது என்ற வரிசையில் நமக்கு நமக்குள் இருக்கும் சக்தியை உணர்ந்து செய்வதே உண்மையான பூஜை என்பது இதன் கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் sittar padal ஆதாரத்துடன் உடனுக்குடன் வரும். நன்றி.